ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் நல்ல யோகங்களை பெறக்கூடிய மூணு ராசினரை பற்றி நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவே இந்த மாதம் முழுவதும் இருக்கிறது. பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தொழில் வகையில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் நீங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் நல்ல யோகங்களை பெறக்கூடிய மூணு ராசினரை பற்றி நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நவகிரகங்களில் பொறுத்த மட்டும் மாதம் மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா ராசி பலன் வந்து பெரும்பாலும் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவே இந்த மாதம் முழுவதும் இருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வர சில சில மாதங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஏராளமான சில நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்க போகும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருந்த போட்டிகள் விலகி கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைஞ்சு பணப்பழக்கம் இந்த வர வேண்டிய பணம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துவிடும். இப்போ கார்த்திகை மாதம் முழுவதும் ஒரு சாதகமான ஒரு பலனாகவே பார்த்திங்கனாக்கா மேச ராசிக்கு வந்து அமையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தொழில் வகையில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் நீங்கி வரவுகள் அதிகமாக இருக்கும். சொத்துக்கள் இருந்த அந்த தடைகள் விலகி சொத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதே மாதிரி உடல் சம்பந்தமான உபாதைகள் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா உடனே சரியாயிடும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் மிகப்பெரிய ஒரு நல்ல யோகங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக கார்த்திகை மாதம் வந்து அமையும். அடுத் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கார்த்திகை மாதம் முழுவதும் ஒரு பொன்னான ஒரு மாதமாகவே அமையும். இருக்கிற நினைத்த நினைத்த அனைத்துமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமையும். அது மட்டும் இல்லாமல் சொத்துக்களில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்கி உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைந்துவிடும். இனிமேல் தான் வந்து லாபங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து கஷ்டப்பட்டது, விரை செலவு நிறைய செஞ்சது, இது எல்லாமே தேவையில்லாத மன உளைச்சல், இது எல்லாமே சரியாகி உடலில் இருந்து வந்த உபாதைகளும் வந்து பார்த்திங்கனாக்கா படிப்படியாக வந்து குறைஞ்சிடும். இந்த மாதிரியான ஏராளமான நன்மைகள் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நடக்கும். வீடு கட்டி குறை கிடந்தது எல்லாமே பூர்த்தி பண்ணிடுவீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம்லாம் வந்து உங்களுக்கு வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து அமையும். ஏராளமான நல்ல விஷயங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் பக்தி பரவசமாக விளங்கக்கூடிய ஒரு இந்த மூணு ராசினியருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதம் நல்ல யோகங்களை கொடுக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.